நாகசக்தி.
ஓம் சக்தி.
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 நாகசக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
நாகசக்தி.
ஓம் சக்தி.
நாகசக்தி.
ஓம் சக்தி.
நாகசக்தி.
ஓம் சக்தி.
நாகசக்தி.
ஓம் சக்தி. நாகசக்தி. ஓம் சக்தி. நாகசக்தி.
நாகசக்தி.
ஓம் சக்தி.
நாகசக்தி.
ஓம் சக்தி.
நாகசக்தி.
ஓம் சக்தி. நாகசக்தி முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.
அரோரா. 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 அரோரா.
நாகசக்தி முருகனுக்கு அரோகரா.
அரோரா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி. இன்னைக்கு நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயத்தில் சிறப்பாக அன்னதானம் நிறைவு ஆயிடுச்சு. 3 நாளாக எல்லாம் சேகரித்து 3 சிப்பத்துக்கு மேலே அரிசி பண்ணியாச்சு. எங்களுக்கும் எல்லாருக்கும் சேவையாளர்களெல்லாம் களைப்பாகி விட்டார்கள். நேற்று இரவு இருந்து அன்னதானம் சேவை. அம்மாவும் கை வலிக்க இன்றைக்கி அன்னதானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் 2 நாளைக்கு கை வலிக்குதுன்னுவாங்க. அந்த மாதிரி மக்களுக்காக அவங்க கஷ்டம். பால் வந்து காலையில் 6 மணிலேருந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அம்மாவோட அன்னதானம் அந்த மலை போல் உயர்ந்து இன்னும் வர்ற பக்தர்களுக்கு எல்லாருக்கும் அம்மாவோட அன்னதானம் கிடைக்கணும் நாமளும் வேண்டிக் கொள்கிறோம்.
எப்ப எவ்வளவு நாளைக்கு?
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும்.
பௌர்ணமிக்கு, அடுத்த பௌர்ணமிக்கு காலையில வெள்ளனாவே என்னென்ன ஏற்பாடு பண்ணணுமோ ஏற்பாடு பண்ணிட்டு வந்து சிறப்பாக பண்ணணும்.
வாங்கய்யா. என்ன அரிசியோட வரீங்க?
ஆமாம், போன சொல்லிட்டு போனேன்.
அப்படியா? சரி சரி. தம்பி, அனைத்தும் ரெடியா?
எல்லாமே ரெடியாக இருக்குண்ணே.
ஆ.
சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு சுண்டல் பயிர் இருக்குது, பாயசம் இருக்குது, மோர்
ஆ. ம்
மோர்
இருக்குது,
ம்.
இருக்குயா?
கீரை தொக்கு இருக்குது, ஊறுகாய் எல்லாமே அருமையாக இருக்குது.
வாங்கிக்கோங்க. மோர் ரசம் இருக்குயா? மோர் ரசம் இருக்கு, வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு
மோர் மோர்
மோர் ஊத்துப்பா.
இன்னைக்கு ஒரு பொடி
பால் இருக்குயா? பொறுமையா சாப்பிட்டு குடிச்சிட்டு போங்க.
ஊரே மட்டும்.
ஊறுகாய் வச்சு விடுங்க, டேஸ்டான ஊறுகாய்.
எலுமிச்சை
அதில் ஒரு டம்ளர் பாலை மட்டும் குடிச்சு பாருங்க
கொஞ்சம் வலி
குடிச்சு பார்க்கவா?
கொஞ்சம்.
அந்த குடிக்க.
சூர்யா, அந்த ரூமை திறந்து.
நான் அருணு, அன்னதானம்லாம் சிறப்பாக போயிட்டுருக்கா?
என்னங்கண்ணே? அன்னதானம் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கேன்.
ஆ. இன்னைக்கு செல்விக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டியா? இல்லை செல்வி உனக்கு ஹெல்ப் பண்ணிச்சா?
ரெண்டு பேருமே ஆள் ஆளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டோம்.
ம்.
தள்ளி நெல்லு, சாப்பிட ஆள் வராங்க.
சரிங்கம்மா, சரிங்க.
என்ன
நைட் இப்படியே எனக்கு குழம்பு தானே.
அப்படிங்களா ஐயா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நல்லது.
எந்த ஊருங்கய்யா?
அறிவித்து.
நரியூத்தா? சரியா சரிங்க. இங்கிட்டு வாங்க, இந்த பக்கம். அவங்க வெளியில் போகிறவங்களுக்கு வழி விடுங்க, வழி விட்டு நில்லுங்க.
ஆம்பளை
எல்லாருக்கும் ஒரு பாதை தான்.
அப்படியா?
இருக்க பாதையே சின்ன பாதை, அதனால ஒரு பாதை தான். ஐயாவோட தரிசனம் சிறப்பாக முடிஞ்சுச்சா?
ஆ, சூப்பர், நல்ல கூட்டம்.
மேலே கூட்டமா? ஆ.
அவ்வளோ அருள் தானே.
ஆமாம், இன்னைக்கு ஐயா வேலப்பரோட அருள் தான் எல்லாருக்கும்.
அருள் எல்லாத்துக்கும். தண்ணி எடுத்துக்கணும்.
சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போயிருங்க. அப்படியே போங்க. தம்பி அம்மா.
யாருன்னு என்ன ஹெல்ப் பண்ண ஆள் வேணுமா?
அண்ணே, தேவைக்கு ஆள் வருவாங்கண்ணே.
சேவைக்கு ஆள் வேணுமா? வருவாங்களா?
ம்.
உங்கள் சேவை பிறகு தேவை.
யாரை நினச்சி சொல்கிற?
ஆ, முருகர் அவங்க அனுப்புவாங்க.
யாரை நினச்சி சொல்கிற? முருகனவா? ஓ,
அக்கா சாம்பார்.
முறையை மட்டும் வருவாரா? வள்ளி தெய்வானையோட வருவாரா?
என்னங்கண்ணே?
முறையை மட்டும் வருவாரா?
வள்ளி தெய்வம்ல வீட்டில் விட்டு வருவார்.
முருகன் முருகன்
அவங்க ஃபேமிலி ஃபுல்லாக.
ஃபேமிலி. அப்பா ஆசாமி அதுதான் நன்றி.
என்ன வேணும்?
இவன் தான் ஒரு தடவை மொத மொத அப்பளக்கட்டு தீயா வந்து கொடுத்துட்டு போனவன்.
ரசமா மோரா? ஆமா,
ஏய் அப்பளக்கட்டு, நீ தானே அப்பளக்கட்டு கொடுத்த?
ஆமா ஆமா, அந்த இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, பிடிங்க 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 பிடிங்க.
ஆ ஆ எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு போனேன்.
என்னக்கா வேணும் உங்களுக்கு?
கொஞ்சம் ரசம் சாம்பார் மோர் கூட இருக்குப்பா. போறோம்னா
அருண் ரெண்டாவது வட்டாக ரெடி ஆயிடுச்சா?
வந்துட்டு இருக்கனே.
ஆ இல்லை, ஒரு பேசன் எடுத்து வச்சுக்கடா.
நான் எந்த பேசுனே போங்க.
ஆ
இந்த கண்ணு கூட இருந்துச்சு, அந்த கண்ணு கூட காணோம்.
அந்த ஆளுக்களோட கண்ணு கூட அந்த மேலே
எங்க
கண்ணு கூட இந்த சிலு ஈயத்தில் கேட்குறியா?
கண்ணு கட்டல ஈயத்துல எல்லாத்தையும் அங்க தூக்கிட்டு போயிருங்க.
அது நான் எங்கே கிடக்கும்?
இங்க அன்னதானம் வந்து இங்க, அங்க கூட அதிகமா இல்ல.
ம், இந்த திருவிழாவுக்கு அன்னதானம் நடந்துச்சுல, அந்த இதுக்கு தான். நீங்கள் தான் எங்களை உட்காந்து காவு காக்கணும் எல்லாத்துக்கும், நீங்கள் தான் பொறுப்பு. ஆமாம், பார்த்துக்கிட்ட வண்டியை ஒழுங்கமாக போடுங்க, தண்ணியை சிந்தாதீங்க, வட்டியை நல்லா கழுவி வைங்க.
நான் என்ன செய்ய போகிறேன்? என்னை பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு என்ன யாருக்கு என்ன வந்து என்னை சோப்பு போட்டு குளிச்சாரு.
ஆ
குடி தண்ணி இருக்கேன்.
ஆ
சோப்பு போட்டு குளிக்கிறதுலேருந்து நேற்று சரியா சரியா போயிட்டு அப்படியே.
நோக்கு போட்டு
அம்மா ஒரு கஷ்டப்பட்டு ஒரு தர்மம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்காம இருக்கணும்.
பாதையை கொண்டு வந்து கஷ்டம் இடையில தண்ணி இல்லாத இடத்துல.
ஆ, 3னா இந்த இது அன்னதானம் சேகரிக்க 3 நாள் ஆகும். ஒரே நாளில் அப்படியே தட்டியில் ஓட்டோன்னே வந்துடாது.
எப்படி வர?
அதுக்கான பொருள் வாங்கி காய்கறி வாங்கி.
ஒரு வாரத்துக்கு முதலே ஏற்பாடு பண்ணினாக்க இப்போ இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியும். தண்ணியை சொல்லுங்க முதலாவது குடிக்க. சரி போலாமா?
ஐயா வாங்க வாங்க வாங்க, சந்தோஷம்.
வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?